குருவே சரணம் சரணம்.
ஆ சொல்லுங்க ஸ்ரீ.
யா இந்த இவங்க வந்து உஷாராணின்னு ஒரு டீச்சரு.
ஓகே ஸ்ரீ.
இவங்க எனக்கு நான் சென்னையில் தியானத்துக்கு போகும்போது அங்கே வந்திருந்தாங்க.
Okay okay.
ஆ அதான் அவங்க. ஆனால் அவங்க மகன் வந்து கொஞ்சம் மனநல சரியில்லாமல் இருக்காங்க.
சரி சரிங்க.
அவங்கள கூட்டு வரலாமான்னு கேட்டாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க சேர்ந்தாப்புல. வயசு முப்பத்தஞ்சு வயசு, இருபத்தெட்டு முப்பது வயசு இருக்கும்.
ஓகே ஓகே, தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். அங்கே வந்து மெடிடேட்டரை தான் நம்ம அலோவ் பண்ணுவோம். சும்மா வந்து நம்ம உட்கார்றதுக்கு குழந்தைங்களையோ பெரிய யாரையும் அலோவ் பண்ண மாட்டோம். அந்த ஹாலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி கிளாஸ் அட்டன் பண்ணவங்க சர்வீஸ்க்கு வரலாம் கர்மயோகியா.
ஆ
இல்லை அப்படின்னா மெடிடேட்டர் அட்டன் பண்ணுறவங்களா வரலாம், தியானியாக வரலாம்.
ஆ
மற்றபடி யாருக்கும் அலோடு கிடையாது.
இல்லை ஆ நீங்கள் அவங்கள்ட்ட ச சப்போஸ் அவங்க ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா பேசிக்கோங்க.
ஆ
ஆ இல்லை இல்லை அவங்க வருவாங்க. அவங்களுக்கு அவங்க நான் சொன்னேன், அவங்கள்ட்ட எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் சொன்னேன்.
ம்
நீங்கள் ஆறு ஏழு வருஷம் எட்டு வருஷம் பண்ணுற அனுபவங்கள் இந்த ரெண்டு நாளில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
ஏன்னா மற்ற இது தியானத்துல வந்து ரொம்ப நாள் ஆகும், ஒரு மூணு வருஷம் ஆறு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகும்.
ம் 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 ம்
அது தீவிரமாக ப்ராக்டிஸ் பண்ணாதான்.
ம்
அதனால்
ம்
சொல்லியிருக்கேன், ஆட்டுன்னு இருக்காங்க.
சரி சரிங்க, நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
ஆ இல்லை நான் வந்து எனக்கு இந்த ரெண்டு மூணு அனுபவங்கள் வந்துச்சு. அதை நான் தரவு வீட்டுக்கு போனோன்னே அனுப்பி வைக்கேன்.
ஆ வாய்ஸ் அனுப்புங்க, இல்லை வீடியோ எடுத்து அனுப்புங்க.
ஆமாம், த தமிழ்காரங்க ஒரு
ஹிந்தி டிரான்ஸ்லேட் வேணால் நீங்கள் பண்ணுவீங்களாங்க? அப்படியே இருந்தாலும்.
ஆ நீங்கள் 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 என்ன இந்த டிரான்ஸ்லேஷன் ப பண்ணாலுமே இந்த மாஸ்டரோட அந்த அந்த உள் உணர்வு வந்து எல்லாத்துக்கும் புரிஞ்சுக்கணும்ல.
ம் அது உணர்தல் லாங்குவேஜ் தேவையில்லைங்க சார் எங்கேயுமே. இப்போ கூட திலீப்புங்கிறவங்க வந்தாங்க, அவங்களுக்கு சுத்தமாக தமிழ் தெரியாது, கன்னடம் தான் தெரியும் அவங்களுக்கு மதர் டங்க்கு.
ஆ ம்
பட் அவங்க நல்லா உணர்ந்தாங்களே.
இல்லை இல்லை இங்கே நல்லா நல்லா கரெக்டாக ஐயா சொன்னதை அப்படியே எடுத்து சொல்கிற மாதிரி டிரான்ஸ்லேஷன் பண்ணுறவங்க இருக்காங்க.
ம்
அவங்கள அந்த சடோரின்னா என்ன அதை பற்றி சொல்ல சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ஆ வே வேறு ஒன்று இப்போ ஐயா கே அவங்க கேள்வி கேள்வி செக்ஷனில் கேள்வி கேட்கும்போது அந்த பதிலை இவங்க டிரான்ஸ்லேஷன் பண்ணாங்க.
ம்
வேறு ஒன்று ஆனால் இப்போ நான் இப்போ இது மூணு வருஷமாக ட்ராவல் பண்ணாமல் எல்லோரும் ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி எப்படி எவ்வளோ எவ்வளோ அவங்களுக்கு சிரமம் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ஆ அது பண்ணிக்கலாம்ல. ம் ம் ம்
ஒரு ஆர்கனைசேஷன் நடத்துனா சும்மா லேசு கிடையாது.
ம் ம்
அவங்க எல்லாம் சும்மா தியானம் வந்து பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம்
இந்த தியானத்துக்கு நீங்கள் இந்த இது வந்து குண்டலி சக்தி எழுப்புற மாதிரி தானே இந்த இந்த தியானம்.
ம் ம் ஆமாங்க.
இதுக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலுமே காணாது.
<laughs>
உண்மையில தான். நம்ம நான் அங்கே நான் அங்கே கொண்டு போய் நான் அந்த கொரோனா டயத்தில் முப்பத்தஞ்சு ரூபா முப்பத்தஞ்சாயிரம் ஃபீஸ் மட்டும் கட்டினேன்.
ம் ம்
பன்னெண்டாயிரம் ஃப்ளைட்டு, ஐம்பதாயிரம் அதே ஆச்சு.
ம் ம்
ரெண்டாவது நாங்கள் ஒரு மாதம் எனக்கு வருமானம் போச்சு.
Okay okay sir.
அங்கே போய் இருந்து ஒன்றுமே படிக்கலை. கடைசி ரிஷிகேஷை மட்டும் சுற்றி பார்த்துட்டு
ம்
ரிஷிகேஷை சுற்றி பார்த்துட்டு அங்கே சும்மா ஆசனம் மட்டும் சொல்லி தந்தாங்க. அதை மட்டும் தான் படிச்சுட்டு வந்தேன், வேறு ஒன்றுமே இல்லை.
சரி சரிங்க. ஓகேங்க ஸ்ரீ.
அது அது அதை பெட்டர் பண்ண இதெல்லாம் சொல்ல நான் அந்த சொல்ல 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 வேலை சொல்லுதேன்.
ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். தமிழ்லையும் கொடுங்க, ஹிந்திலையும் கொடுங்க.
ஆ
நம்மளால ஒரு நாலு பேர் உய்வடைந்தால் நல்லது தானேங்க.
ம் ஏ
அது இன்னும் உங்களுக்கு ஆனந்தம் பெருகும் நீங்கள் நிறைய கொடுக்க கொடுக்க.
ஆமாம் ஆமாம். அதனால் இல்லை இல்லை, இங்கேயும் நிறைய பேர் இங்கேயும் தியானம் நடக்கு.
ம்
ஒரு நாள் ரெண்டு நாள் கிளாஸுக்கு ஒரு லட்ச ரூபா வாங்குறாங்க தியான கிளாஸு.
ம் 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 ம்
ஆனால் அதில் ஒரு உயிரோட்டம் இருக்கான்னு தெரியல.
ம் ம்
ஆ ஆனால் மற்ற மற்ற இது சாரு சாரு இப்படி இங்கே வந்து இங்கெல்லாம் வருவாங்களான்னு தெரியல.
ம் ம்
அந்த உண்மையான தியானிகள் வந்து ரொம்ப வரமாட்டாங்க. ரொம்ப இது ஆசையும் அவங்களுக்கு இருக்காது அவ்வளோவா.
ம் ம் ம்
பார்ப்போம்.
ம்
தமிழ்காரங்களும் சார் சொன்னாங்க, தமிழ்காரங்கிட்ட சொல்லுதேன்.
ம் சார்.
நான் அவங்க கூட சங்கமமாக சேர்ந்தாம ஏதாவது நல்ல வாய்ப்பு அமையும்.
ம் கண்டிப்பாக வாங்க.
வர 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 நான் இந்த அடுத்த இப்போ இந்த உளிஜி தியானத்துக்கு வருவேன்.
ம் வாங்க.
ம் உளிஜி தியானம் இப்போ இதுக்கு அடுத்தா போடுவீங்களா? பிப்ரவரியில்
Vipassana
அது இப்போ எப்போ போடுவீங்க?
போடுவோம் சார், இன்னும் ஒரு ஒரு மாசத்துல போடுவோம்.
இந்த மாதம் கழிச்சு ஜனவரி பிப்ரவரியில் போடுவீங்களா?
ஆ ஆமாம், ஜனவரிக்கு அப்புறம்.
ஏன்னா நீங்கள் சொன்னால் தான் என்ன முன்னே டிக்கெட் எடுக்க முடியும்.
ஆ நான் சொல்கிறேன் உங்களுக்கு, ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னதாகவே நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ஆ ஏன்னா உங்கள் உங்கள் தெரியுமா மும்பை டிக்கெட்.
இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு முன்னதாக சொல்லிடுவேன்.
ஆ ஒரு ஒரு மாதம் முன்னாடி. ஆ ஆ ஒரு மாதம் முன்னாடியே சொல்லுங்கள், அப்போ தான் அந்த டிக்கெட்டு கிடைக்கும்.
ம் சரி சரிங்க.
ம் அதனால் இப்போ ஃப்ளைட்டில் வந்து ரொம்ப செலவு.
சரி.
டாக்டர்கிட்ட கொண்டு லட்சக்கணக்கில் செலவழிக்கிறது இங்கே கொடுத்துட்டு போகிறது.
ம் ம்
மக்கள் அதை புரிஞ்சுக்கிட மாட்டாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அதான் ஓகே இருக்கட்டும்.
இந்த ஆத்மா சக்கரா பெரியது கேட்டிருந்தீங்களேங்க, அது எத்தனை வேணும்னு சொன்னீங்கன்னா ஆர்டர் பண்ணி வர சொ வர வைக்கலாம் உங்களுக்கு.
இல்லை இல்லை எனக்கு ஒரு டப்பா இது ஒரு இதுக்கு ஒரு கட்டம் இது பிரேமாக கொடுத்துருக்கீங்கல்ல, அது வந்து என்னது?
ஆமாங்க, ஆத்மா சக்கரா தாங்க அது.
அது வந்து எது என்னென்ன அது உள்ள பலன்கள் என்னென்ன?
அதான் நீங்கள் பிஸ்னஸ் நடக்கிற இடத்துல வைக்கலாம். அது உங்களுக்கு நல்லா தொழில் விருத்தி ஆகும்.
ஆ
உங்களுக்கு உங்களை எப்போயுமே பாசிட்டிவாக வச்சுருக்கும்.
ஓகே.
தீய சக்திகள்லேருந்து விடுபட்டு ப்ரொடக்டிவாக இருக்கும். மாஸ்டரோட எனர்ஜி உங்கள் கூடயே இருக்கும்.
ஆ ஓகே.
ஸோ அது வந்து அங்கே சுற்றி இருக்கவங்க எல்லாத்துக்குமே என்ன
ஆ அது எத்தனை எத்தனை அது எப்படி கண்டினியூவாக இருக்கும்ண்ணா? ரொம்ப நாளாக இருக்கும்.
கண்டினியூவாக இருக்கும். அது அதுக்குள்ளே எனர்ஜி சேஸ் பண்ணப்படுறது தாங்க.
ஆ அப்படியா?
அது எப்போவுமே இருக்கும்.
ஆ வேறு இன்னொன்று வேறு இன்னொன்று.
ம் ஆ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கவங்க எல்லாத்தையுமே பாசிட்டிவாக கன்வெர்ட் பண்ணும்.
ஆ
நிறைய விஷயங்கள் சூட்சமான விஷயங்கள் செய்யும். அதை வாங்கிட்டு போய் நிறைய பேர் நல்லா இதாக இருக்காங்க.
ஆ இல்லை இல்லை அது பட்டு இல்லை அது சொல்லு அது சொல்லுதேன். அப்புறம் வேறு இன்னொன்று ஒரு பெரிய ஒரு தகு தகடு வச்சுருந்தீங்களா,
ம்
அது என்ன தகடு அது?
அது ஆத்ம சக்கரா வந்து ஆத்ம சக்கரா மட்டும் அதில் வச்சுருப்போம்.
ஆ
இது பார்த்தீங்க அப்படின்னா அந்த satori தாயினோட சிம்பிள்ஸ் போட்டு அந்த நாலு பக்கமும் அந்த குட்டி ஆத்ம சக்கரா ஒட்டி ஃபீல் பண்ணியிருப்போம்.
ஆ ஆமாம். Okay okay.
சார் ரெண்டும் ஒரே ப்ரைஸ் தாங்கண்ணா.
ரெண்டு ஒரே பேர் அடுப்பில் ரெண்டையும் வாங்கி வைக்கலாம்ல.
ம் ரெண்டுமே வாங்கி வைக்கலாங்க. உங்களுக்கு எது வேணும்னு சொல்கிறீங்களோ அதை அனுப்பிச்சி விட்றேன்.
அங்கே ஒரு போயிருந்தேன், எங்கே பெங்களூர் போயிருந்தேன்.
ம்
அங்கே கிறிஸ்டல் கொடுத்தாங்க.
ம் ம்
ஆனால் கிறிஸ்டல் வேறு விலை அதிகம்.
சரி சரிங்க.
கிறிஸ்டல் வந்து இருபத்தஞ்சாயிரம் பத்தாயிரம் ரூபா கிறிஸ்டல் அவ்வளோ பெரிய.
ம்
சாதாரண மக்கள் மற்ற மக்கள் அவ்வளோ பணம் பணம் போட்டு இருக்க மாட்டாங்க. அது அவரும் அவரும் இந்த தேடை மாஸ்டர் தான்.
ம் ம்
அவர் வந்து இந்த இது ஆனா பணம் சதி ஆனா பதி பதிலே அது அதிலே இல்லை தேடை மாஸ்டர்.
ம் ம் ம்
ஆமாம், அது அந்த மாஸ்டர் எனக்கு கிடைக்கும். எல்லாம் தியானத்தில் தான் எல்லாரும் கிடைச்சாங்க. இந்த சாரு நீங்கள் தியானம் பண்ண பண்ண எப்படி ஒரு பக்கமாக இழுத்து கொண்டு போவோம்.
ம் சரி சரிங்க சார்.
ஆ ஓகே மேடம், நான் கூட சொல்லுதேன்.
ஆ சரிங்க சார்.
ஆ okay okay
ஆ okay sir. ஆனந்தம் உண்டாகட்டும்.
ஆ.
என்ன புண்ணியம் செய்தேனோ.